வணக்கம், welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சட்னி பொடி ஒன்று பார்க்க போகிறோம். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டா, நேரம் இல்லை, இல்லை மிக்சியில் கரண்ட்டு இல்லையே, மிக்சியில் அரைக்க முடியாது, ஆட்டாங்கல் இப்போ பெரும்பாலாத்துல யாராத்துல இருக்குது ஆட்டாங்கல், அதுவும் இல்லை, என்னடாப்பா பண்ணுறதுங்கிற யோசனை கொஞ்சம் கூட வேணாம். எப்போ பார்த்தாலும் தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு பதிலாக இன்ஸ்டண்ட்டாக நான் ஒரு சட்னி பொடியை நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா ஆல் இன் ஆல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும், உப்புமா எல்லாத்துக்குமே அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு உண்டான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோமா? இன்ஸ்டன்ட் சட்னி பொடி அதுக்கு உண்டான பொருட்கள் வந்து பொட்டுக்கடலை ஒரு கப்பு, அதே மாதிரி பச்சை வேர்க்கடலை ஒரு கப்பு, அரை கப்பு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு, அதே அரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு கொப்பரை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி. இந்த இஞ்சி என்ன பண்ணணும்னா நல்லா அலம்பி தோல் சீவி அலம்பிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு துணியில் தொடச்சிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ட்ரையாக தான் இருக்கணும். இந்த இஞ்சி வந்து ரொம்ப ட்ரையாக தான் இருக்கணும், ஈரப்பதத்தோட போட்டுறாதீங்க. இதுக்கு நான் வந்து இந்த காஷ்மீர் மிளகா கலர் கொடுக்குங்கிறதுக்காக காஷ்மீர் மிளகா எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு 25 மிளகா இருக்கும், எங்காத்துக்கு காரத்துக்கு வேணும்னு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இந்த சட்னி பொடிக்கு இந்த காரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்புறமா தாளிக்கணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, அதை கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு வத்த மிளகா பொடியை கிள்ளி வச்சுருக்கேன், வாசனைக்கு பெருங்காயம். இவ்வளோதான் இதுக்கு தேவை. இனிமேல் இதை ஒன் பை ஒன்னாக எப்படி வறுக்கிறதுங்கிற பார்க்கலாமா? உளுத்தம்பருப்பை போட்டுப்போம். ஒன் பை ஒன்னாக தான் வறுக்கணும். இது எல்லாமே நம்ம வாசனை வரும்படி ரெட்டிஷாக வறுக்கணும். நல்லா செவந்துன்னு வந்தாச்சு, வாசனையும் வருது. இந்த மாதிரி ஒரு அந்த உளுத்தம்பருப்பு வாசம் வரும்படியாக செவக்க வறுத்துக்கோங்க. ஆச்சு, இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டின்னு விட்டு நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பையும் வறுத்துடலாம். கடலைப்பருப்பையும் போட்டுடலாம். தனித்தனியாக தான் வறுக்கணும், ஏன்னா இது வந்து கொஞ்சம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா. இதுவும் நல்லா செவந்தாச்சு. இப்போ இதில் கொட்டிப்போம். நெக்ஸ்ட்டு இந்த பச்சை வேர்க்கடலை. ஒருவேளை உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருக்குது அப்படின்னா கூட அதையும் லேசாக இந்த மாதிரி சுட பண்ணிக்கோங்க. இது பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் கொஞ்சம் வறுக்க போகிறேன். இதுவும் பாருங்க, இப்படி விட்டுட்டோம்னா இப்படி பட பட படன்னு சத்தம் கேட்கணும். பச்சை வேர்க்கடலை இல்லையா, அதனால இப்படி சத்தம் கேட்கும். அதுதான் உங்களுக்கு பதம் கணக்கு. இது நல்லா வாசனை நல்லா கம கமன்னு வருது. அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். இதெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வருது பற்றியெல்லாம், தோல் தனியாக அது தனியாக. அந்த அளவுக்கு நீங்கள் பட பட படன்னு சத்தம் கேட்கறது பாருங்க. பச்சை வேர்க்கடலைன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தாதான் சட்னி பொடி வாசனையாக இருக்கும், இல்லாட்டி பச்சை வாசனை வந்துடும்.
கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுட்டாலும் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதையும் நம்ம கொட்டிண்டாச்சு. அப்புறம் கொப்பரையை வறுத்துப்போம். கொப்பரையை வறுத்து தான் போடணும். உங்ககிட்ட ஒரு வேளை முத்தின தேங்காய் கொப்பரை இல்லை அப்படின்னா முன்னாடி முத்தின தேங்காயாக போடணும். இதுக்கு வந்து வழுக்கு தேங்காய் போடக்கூடாது. எங்கள் அதில் இன்றைக்கி கொப்பரை இருக்கேன்னு நான் போட்டேன். கொப்பரை போடும்போது கொஞ்சம் சன்னம் பண்ணிக்கோங்க. கூடவே பொட்டுக்கடலையும் போட்டு ஒரு வறு வறுத்துடலாம். ஏன்னா பொட்டுக்கடலாம் வறுபடாது ஜாஸ்தி. இப்போது இந்த கருவேப்பிலை மேலே போட்டுடலாம். அதுக்கப்புறமா இஞ்சியும் போட்டுடலாம். இது போகிறோம். இதை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போது கடைசியில் தான் மிளகா வறுக்கணும். மிளகாய்க்கு கூட நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஏன்னா எண்ணெய் ஊற்றினா ஒரு மாதிரி பிசுக்கடிச்ச மாதிரி ஆகிடும் பொடி. ஸோ எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டாகவே வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கலாம். இதுவே கொஞ்சம் நல்லா நிறம் மாறிண்டு நல்லாவே முறுமுறுன்னு ஆகிடுத்து. இப்போ இந்த டயத்தில் இதையும் எடுத்து தனியாக கொட்டிடலாம். அப்புறமா ஒரு குட்டி பேன் வச்சுட்டு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. சும்மா தாளிக்கிறதுக்கு மட்டும்தான், ரொம்பலாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். எண்ணெய் காஞ்சி கொடுத்து தேவையான அளவுக்காக கடுகு. கடுகு நல்லா வெடிக்கிறது. இந்த டைமில் உளுத்தம்பருப்பு இப்படி ஓரமாக போட்டுடலாம். அப்புறமா கருவேப்பிலை, இந்த வரமிளகா கிள்ளி வச்சோம்னா அதையும் ஓரமாக போட்டுக்கலாம். போட்டுன்னுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். கடுகு வெடிச்சாச்சு, வரமிளகாய் போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு பாருங்கள், ஒரு இந்த அரை டீஸ்பூன் பெருங்காயத்தையும் உள்ளே போட்டுடுங்க. அரை டீஸ்பூன் கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் சட்னி கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு உங்களை வந்து நான் பார்க்குறேன். இப்போ வறுத்த சாமான்கள் எல்லாத்தையும் முதல்ல மிளகாயும் உப்பும் போட்டு அரைச்சுன்னு விட்டேன். அதுக்கப்புறம் பாக்கி சாமான்லாம் வறுத்தோம்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி ரொம்ப நைஸும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் முதல்ல சட்னி பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறின அப்புறம் ஒரு ஏர்டைன் பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இது ட்ராவலுக்கு வந்து ரொம்ப ஈஸி. இப்போ நாங்கள்லாம் ஃபேமிலியோடு போகிறோம். ஃபேமிலியோடு போகும்போது என்னென்னா இட்லி எடுத்துன்னு போவோம், சப்பாத்தி எடுத்துன்னு போவோம். அந்த மாதிரி டயத்தில் சப்பாத்திக்கு தனியாக தக்காளி சட்னி, அது தனியாக, அது இட்லிக்கு இது என்ன பண்ணுவோம், மிளகா. எங்களுக்கெல்லாம் சட்னி இருந்தால் கூட என்னதான் மிளகா அப்படி இல்லாமல் எங்களெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால என்ன பண்ணுறோம், அது மிளகா அப்படியே எடுத்துப்போம். சட்னி வேணுங்கிறவளுக்கு சட்னி இங்கேருந்து ஆற்றுலேருந்து அரைச்சிட்டு போனால் தண்ணி விட்டு அரைச்சா அது கெட்டு போய்டுறது. என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி நான் பண்ணி எடுத்துன்னு போயிடுவேன். இப்போ நல்லா இதெல்லாம் பொடி பண்ணின்னு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சோம்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகா. இது ரொம்ப ஒரு சொட்டு அந்த கடுகு வெடிக்கிறதுக்காக ஒண்டி நீங்கள் எண்ணெய் விட்டுண்டா போகிறோம், ரொம்பலாம் விட வேண்டாம். இந்த தாளிப்போட நம்மளுடைய இன்ஸ்டன்ட் சட்னி பொடி பிரமாதமாக ரெடி ஆகிடுது. இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆற விடுவோம். விட்டுட்டு இதை எப்படி கலக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நல்லா நம்ம வந்து அழகாக பொடி பண்ணி வச்சுட்டாச்சு. இப்போ இதை வந்து ட்ராவலுக்கு நீங்கள், இப்போ ட்ராவல்னு கிடையாது, நீங்கள் வந்து ஆற்றுலையே என்ன பண்ணுறோன்னா தோசை பார்த்தாச்சு, சரி சட்னி அரைச்சி வைப்போமோனோ, இது எல்லாமே இருக்குது. உப்பு, பெருங்காயம், காரம், தாளிப்பு சகலமும் நான் போட்டிருக்கிறதுனால நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு பவுலில் உங்களுக்கு ஆற்றுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காலோ, எவ்வளோ சட்னி தேவையோ அந்த அளவுக்கு அந்த ஸ்பூனால் எடுத்து போட்டுக்கோங்க. வெறும் தண்ணி, குடிக்கிற தண்ணி, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தொட்டுக்கோங்க. வித்தியாசமே தெரியாது, மிக்சியில் அரைச்ச மாதிரியே தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது. தன்னா வேணால் தன்னா கரைச்சிக்கலாம், கெட்டியாக வேணால் கெட்டியாக கரைச்சிக்கலாம். இன்னொன்று சில பேர் அதில் மோரில் போட்டு கூட அதை வந்து கலந்துக்கலாம், மோரோ தயிரோ, அது அவாவா சௌகரியம். இப்போ ட்ராவலுக்கு முக்கியமாக நம்ம தண்ணி எடுத்துன்னு போவோம் வாட்டர் பாட்டிலில், இதை ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு போயிடலாம். எடுத்துன்னு போயிட்டெல்லாம் இதை போட்டு ஒரு தண்ணியோ இல்லை மோரோ தயிரோ போட்டு மிக்ஸ் பண்ணி இட்லி எடுத்துன்னு போனேன்னா ட்ராவல் சட்னி பொடி இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லோரும் நிச்சயம் எல்லோரும் ஆற்றுல ட்ரை பண்ணி இதை செஞ்சு பாருங்க. இப்போ நம்ம இப்போ ஒரு சுமாராக ஒரு 4 பேருக்கு 3 பேருக்கு கலக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி என்ன பண்ணுறேன், ஒரு கப்பு ஒரு ஸ்பூனை எடுத்துன்னு போயிடுங்க ட்ராவலுக்கு. நான் எங்காத்துக்கு ஃபேமிலிக்கு நான் அப்படி தான் எடுத்துகிட்டு போவேன். அதனால் உங்களுக்கு இந்த ஐடியா சொல்கிறேன். வெறும் வாட்டர் ஊற்றினா கூட போதும். வேணும் உங்களுக்கு தயிர் ஏறு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. சப்போஸ் இதில் உங்களுக்கு புளிப்புத்தன்மை வேணும் அப்படின்னு நினைக்கிறவா சும்மா ஒரு நெல்லிக்காய் சைஸ், இத்தினூண்டு நெல்லிக்காய் சைஸ் அந்த புளியை வந்து அந்த தாளிப்போட நல்லா போட்டு ட்ரையாக வறுத்து கூட நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு புளிப்பு வேண்டாம், நான் புளி போடலை. இதில் தாளிப்பு புளிப்பு எல்லாமே இருக்குது. நல்லா வாசனையாக பாருங்கள், சட்னி பிரமாதமாக இருக்கும்.
நல்லா இட்லி, நீங்கள் சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். தயிர் சாதம் கொண்டு போனாலும் சரி, எல்லாத்துக்குமே இது வந்து தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம இதை மணக்க மணக்க ரெடி பண்ணியாச்சு. நல்லா ஒரு கண்டெய்னர் கிளாஸ் பாட்டில் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீ உங்கள் கிளாஸ் பாட்டில் இருந்தால் இன்னும் சௌகரியம் நல்லா இருக்கும். அதனால் இந்த கிளாஸ் பாட்டிலில் நல்லா தொடச்சி காய வச்சு இவ்வளோ ஜோராக மணக்க மணக்க இருக்குது தெரியுமா. இது சட்னி நம்ம அரைக்கிற மாதிரியே தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் உங்களுக்கு தெரியாது. தாராளமாக இதை நீங்கள் ஆற்றுல செஞ்சு வச்சுக்கலாம். நான் எப்படிதான் தீர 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 பண்ணி வச்சுடுவேன். பசங்க இல்லாமல் வந்தாலும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். எல்லாரும் அவாவா ஆஃபீஸ்க்கு போகிறவா டக்கு டக்குன்னு அவளுக்கெல்லாம் சௌகரியம்ட்டு எல்லாரும் ஒவ்வொரு பாட்டில் எங்கள் அதில் என் தம்பி பொண்ணும் அவா மாட்டு பொண்ணும் பொண்ணும் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துருவேன் நான் குழந்தைகளுக்கெல்லாம். இப்பப்போ அவளே எல்லாம் தெரிஞ்சு விட்டா, எல்லாம் அவாவா பண்ணிக்கிறா. பாருங்க, ரொம்ப ஜோராக இருக்கும். இப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் நம்ம இன்னையே சொன்ன மாதிரி கெடாது. நிச்சயமாக ஆற்றுல எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.